நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 70க்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், 20க்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், ஃபேஸ் ரீடர், முகச்சித்தர் Dr KaviMuraliKrishnan சுவாமிகள்.
குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயக்காளி ஜெய ஜெயக்காளி, ஓம் காளி ஜெயக்காளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். கவியின் அசரீரிட்டே நேயர்களே, ஞானதான நிகழ்ச்சியில் பல பல கேள்விகளுக்கான அற்புதமான பதில்களை கொடுத்துட்ருக்கோம். என்னுடைய சிற்றறிவு எட்டின விஷயங்களை நான் பகிர்ந்துக்கிட்டு வரேன். அது சிறப்பாக இருக்குதுன்றதை நீங்கள் எனக்கு உணர்த்திட்டு வர்றீங்க. இதை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுலையோ, லைக் பண்ணுறதுலையோ, கமெண்ட் பண்ணுற மூலியமாவோ உங்களுடைய அன்பை தெரிவிச்சுட்டு தான் இருக்கீங்க. அதற்காக நன்றி. இந்த கேள்விகள் நேயர்களால் உங்களால் கேட்கப்படுற கேள்வி, அதில் ஒன்று எடுத்தால் இன்றைக்கி நான் பார்க்குறேன். நல்ல கேள்வி ஒருத்தர் கேட்டிருக்காரு. சூப்பர் ஸ்டார் அப்படின்னா உடனே நமக்கு ஞாபகம் வர்றது ரஜினி. ரஜினின்றது ஒரு ஆண்மகன். பெண்கள் அப்படி சூப்பர் ஸ்டாராக வரக்கூடாதா, லேடி சூப்பர் ஸ்டார் ஏன் வரக்கூடாது அப்படிலாம் கேட்குறாங்க. லேடி சூப்பர் ஸ்டார்னால் டக்குன்னு இப்போ நயன்தாரா அப்படிலாம் நம்ம பார்க்குறோம். இது சினிமா உலகத்தை மீட்டு இப்போ கேள்வி என்னன்னா, பெண்கள் சூப்பர் ஸ்டார் ஆக முடியுமா ஆகக்கூடாதா, அதுதான் கேள்வி அவர் கேட்டிருக்கிறது. அந்த கேள்வியில் இருக்கிற மேல் மாதிரியான விஷயத்தை இப்போ நம்ம ஆரம்பத்தில் பார்த்தோம். ஆனால் அதல்ல நோக்கம். பெண்கள் சூப்பர் ஸ்டார் ஆகணும்னா அந்த கேள்வி எந்த அளவுக்கு அது ஜனங்கிட்ட புரிந்திருக்கு, இல்லை கேட்கப்பட்டவர் எப்படி அதை புரிஞ்சு கேட்டிருக்காருன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் அதற்கான தெளிவான பதில் சொல்றேன். உலகத்திலேயே இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு, இந்தியா, உலகம் இப்படி எந்த எடுத்துக்கிட்டாலும் சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அது பெண்ணாக தான் இருக்கணும். நம்ம திரைப்படத்துக்கு வந்துட்டதுனால ரஜினியை நாம சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு இருக்கோம். அது அவருடைய உழைப்பு, அவருடைய ரசிகருடைய விருப்பம், அப்படி போயிட்டுருக்கு. அதே போல் பெண்களில் பார்த்தா அவங்களுக்கும் சில சூப்பர் ஸ்டார் இருந்துட்டு தான் இருந்தாங்க. விஜயசாந்தி எல்லாம் ஒரு காலத்தில் லேடிஸ் சூப்பர் ஸ்டார். இப்போ நம்ம சிறை உலகுக்கு போகிறத விட உண்மையிலேயே பெண்கள் சூப்பர் ஸ்டார்னா தெளிவான ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு வீட்லேயும் என்னை பெற்ற தாய் சூப்பர் ஸ்டார். ஒரு குடும்பம் அப்படி எடுத்துக்கிட்டா கணவன் அறிவாளியாக இருக்கட்டும், மிகப்பெரிய பணத்தை சம்பாதிக்கிறா இருக்கட்டும், திறமைசாலியாக இருக்கட்டும், ஆனால் அதெல்லாம் தொழில் செய்வதற்கோ உத்தியோகம் செய்யறதுக்கோ வருமானத்தை ஈட்டுறதுக்கோ உலகத்தை அரவணைக்கிறதுக்கோ உதவுமே தவிர குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கணவன், கணவனுக்கு பிறந்த பிள்ளைகள், இவங்களெல்லாம் தெளிவா அறிவா பக்குவமா, எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்க்கையிலே. கண்ணதாசன். கண்ணதாசன் சொன்னதுன்னா இதுதான் சனாதன தர்மத்தின் சாஸ்திரத்தின் ஆடி ஆழிவேர். தந்தையே இல்லாத வளர்க்கப்பட்ட ஐவர்கள் பஞ்சபாண்டவர்கள். குந்தி என்ற ஒரு தாயால் தான் ஒழுக்கம், சாஸ்திரம், வீரம், அன்பு, பலம், விவேகம், தைரியம், கலைகள் அப்படின்னு எல்லாத்தையும் கொடுக்கப்பட்டு ஒன்றா சேர்த்தது யாருன்னா தாய். இது மகாபாரதத்தில் எடுத்துக்க தேவையில்லை. என்னை பெற்ற தாயாக இருக்கட்டும், உங்களை பெற்ற தாயாக இருக்கட்டும், இந்த பொறுப்பு அந்த தாய்க்கு தான் வரும். அந்த தாய்கிட்ட இருந்தால் அந்த டிசிப்ளின், ஒழுக்கம், நம்முடைய தர்மம், வாழ்க்கை, அன்பு, பகிர்வு, இரக்கம், மறத்தல், மன்னித்தல், இதெல்லாம் எங்கே வருதுன்னா ஒரு தாயின் மனதிலிருந்து வருது. அப்போ நமக்கு அவர் சூப்பர் ஸ்டார் தானே. சரி, இது குடும்பத்தை பற்றி பேசிட்டு இருக்குமே. நம்ம கேட்ட கேள்வினா இன்னும் நம்ம இந்தியா பாரத தேசம் எடுத்துக்கிட்டாலும் நிறைய பெண் சூப்பர் ஸ்டார்களை பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். சரோஜினி கவிமணி, சரோஜினி நாயுடுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பெண் இனத்துக்கு கவிதையில் முன்னோடியானவள், நமக்கு அவர் சூப்பர் ஸ்டார். அதை விட தாண்டி இன்னும் கொஞ்சம் முன்ன போனால் நம்ம பாட்டி ஔவையார், அதுக்கு இணையாக ஒருத்தர் இல்லையே. அத்திச்சோடி முதல் அத்தனை சாஸ்திர வித்தைகளையும் கற்றுக் கொடுத்தவள். இன்னும் ஆன்மீகத்தை போனால் முருகனிட்டியே விளையாடினவ, சிவனுடைய குடும்பத்தையே சேர்த்து வச்சவ, அப்படிப்பட்ட சூப்பர் ஸ்டார் நம்ம ஔவையார். சரி, இதெல்லாம் கூட நமக்கு தெரியலையே, நம்ம பார்க்கலைன்னா நம்ம பாரத தேசத்தை ஆண்ட இந்திரா காந்தி அரசியல் சூப்பர் ஸ்டார் இல்லையா? விஞ்ஞான உலகில் கல்பனா சாவ்லா, சந்திரமண்டல தொட்டு பார்த்தவ, விஞ்ஞானத்தின் உச்சி ஆணியவ, நம்ம சகோதரி இல்லவா, நம்ம கூட பிறந்தவ இல்லையா? இதை விட சூப்பர் ஸ்டார் என்ன? சரி, இவங்களெல்லாம் நான் பார்த்ததில்லை. ஆனால் நம்ம பார்த்த ஒரு சூப்பர் ஸ்டார் ஜெயலலிதா. அந்த அரசியல் கட்சி நமக்கு பிடிக்குதோ இல்லையோ, ஆனால் அவருடைய கம்பீரம், அவர் ஆட்சி முறை, அவருடைய நடிப்பு, இப்படி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாலும் அதற்கு இணையான ஒரு பெண்மணி இல்லைன்னு எல்லாரும் எதிரியும் சொல்கிறோம் இல்லையா?
அப்படிப்பட்ட இலக்கண வகுத்தவள் தான் பெண்கள். இப்போன்னா ஏதோ சினிமாவில் மட்டும்தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரி தவிர ஒவ்வொரு வாழ்க்கையிலும் சில கணவன்மார் சொல்லுவாங்க, சார் நான் எவ்வளோ பார்த்தேன் சார், எவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன், எவ்வளோ இழந்திருக்கிறேன், ஆனால் கஷ்டமான நேரத்தில் என்னை தூக்கி கொடுத்து என் பொண்டாட்டின்னுவாங்க சார். அந்த மனைவிமார்கள் அந்த வீட்டுக்கு சூப்பர் ஸ்டார் தானே. எத்தனை கணவன் இழந்த பெண்கள் அந்த குடும்பத்தை நிலைநிறுத்திருக்காங்கன்னா அந்த குடும்பத்துக்கு அவ சூப்பர் ஸ்டார் தானே. இப்படி பார்த்தா பெண்கள் தான் உலகத்தில் சூப்பர் ஸ்டார்கள். அது சினிமாவில் மட்டும் அல்ல, ஒவ்வொரு குடும்பத்திலையும். இன்னும் சொல்லப்போனால் சகோதரியாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம். ஆயிரம் அழகான பெண்ணாக இருந்தாலும் ஒரு இளைஞன் ஒரு பெண்ணை காதலிச்சான்னா அந்த நேரத்துக்கு அவள் தான் சூப்பர் ஸ்டார். திருமணமாகி வாழ்க்கையில் ஒரு பெண் வந்துட்டாள்னா அந்த புரிதல் வந்துட்டா என் மனைவியோட இன்னொரு ஒருத்தர் கிடையாது, அவ மாதிரி சமைக்கிறவள், அவ மாதிரி அன்பாக இருக்கிறவள், அவ்வளோ அரவணைக்கிறவள்னு சொல்லுவாங்க. அப்படி எல்லா தகுதியும் நிறைந்த ஒருன்னா தாய்மை. தாய்மை தான் சூப்பர் ஸ்டார். அதனால் பெண்கள் வர முடியுமான்னு கேட்குறதே தப்பு, வரக்கூடாதான்னு கேட்கறது. ஏற்கனவே நம்ம சமுதாயத்தில் ராமர் அப்படி எடுத்துக்கிட்டா சீதையை சேர்த்து தான் சொல்லுவோம், சீதாராமன் தான் சொல்லுவோம், ராமர் சீதைன்னு சொல்ல மாட்டோம். முருகன் எடுத்துக்கிட்டா வள்ளி முருகன் தான் சொல்லுவாங்கன்னா வள்ளி திருமணம் சொல்லுவாங்களே தவிர முருகன் திருமணம் சொல்ல மாட்டாங்க. அப்போ பெண்கள் எங்கே இருக்குன்னா அவங்க தான் சூப்பர் ஸ்டாராக இருக்காங்க. அது இறை வழிபாடாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், விஞ்ஞானமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், நம்முடைய பாரத தேசத்தில் சனாதன தர்மத்தில் நம்முடைய குடும்பத்தில் அரசியலில் கலைகளில் அப்படி எப்படி பார்த்தாலும் அவங்க தான் சூப்பர் ஸ்டார். பெண்கள் தான். பெண்கள் சொல்றதை விட நம்முடைய பாரத தேசம் தாய்மை தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி முடிக்கிறேன் நான். எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.